பழனி அருகே முதியவர் கத்தியால் குத்தி கொலை, மகளுக்கு கத்தி குத்து. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே உள்ளது பாப்பம்பட்டி. இங்கு வசித்து வரும் மாரியப்பன் என்ற எண்பது வயது முதியவரை அதே பகுதியைச் சேர்ந்த சக்திவேல் மகன் மாசிலாமணி என்பவர் கத்தியால் குத்தி கொலை செய்தார். இதை தடுக்க சென்ற மாரியப்பன் மகள் பார்வதிக்கும் கத்தி குத்து விழுந்தது. இது குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற பழனி தாலுகா காவல்துறையினர் காயமடைந்த பார்வதியை மீட்டு சிகிச்சைக்காக பழனி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து உயிரிழந்த மாரியப்பனின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக பழனி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து சம்பவ இடத்தில் போலீசார் விசாரணை மேற்கொண்டதில் அருகருகே உள்ள தெருவில் வசித்து வரும் இரு குடும்பத்தினருக்கும் இடையே ஏற்கனவே மனக்கசப்பு இருந்து வந்ததாகவும், இந்நிலையில் மாசிலாமணி தாய்க்கும் முதியவர் மாரியப்பனுக்கும் இடையே தகராறு ஏற்பட்டதாகவும் தெரிகிறது. தகராறு குறித்து தெரிந்த மாசிலாமணி முதியவரை கத்தியால் குத்தியதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் இருவரையும் கத்தியால் குத்திய மாசிலாமணியை அரை மணி நேரத்தில் போலீசார் கைது செய்தனர். தொடர்ந்து அவரிடம் தொடர்ந்து கொலை சம்பவம் தொடர்பாக சம்பவ இடத்தில் போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.